உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நைனா தீவு நாகபூசணி அம்மன் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 7 தீவுகளுக்குள் இதுவும் ஒன்று. இக்கோவில் வரலாறு சிறப்பு மிக்கது. ஆதியில் நாகர்களின் முக்கிய வழிபாட்டு தலமாக காணப்பட்டது. பின்னர் நாகபூசணி அம்மன் திருக்கோயிலாக மாற்றப்பட்ட கோயிலே நாகபூசணி அம்மன் திருக்கோயில். இக்கோவிலில் உள்ள 5 தலை நாகசிலை 8000 ஆண்டு காலம் பழமையானது. இலங்கையில் பழம்பெரும் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து 23-25 மைல் தூரம் இருக்கும். இது ஒரு தீவு என்றபடியால் இதுக்கு படகு மூலம்தான் போக முடியும். இக்கோயிலின் அழகு கடலோடு அமைந்த நாகபூசணி அம்மன் தனி அழகுதான். இப்போது கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம் படகு மூலம். எங்கள் உறவுகளுடன் 7-8 பேர் போயிருந்தோம். நாகபூசணி அம்மன் அருகில் பகுத்தவிகா இருக்கிறது. இதனை நாகவிதா என அழைக்கிறார்கள். இப்போது நீங்கள் காண்பது பகுத்தவிகா கோயில். இங்கு இறங்குவதற்கு பக்தர்கள் இருந்தால் இங்கு இறக்கி விட்டுத்தான் படகு நாகபூசணி அம்மன் கோவிலுக்கு செல்லும். இக்கோவிலை நெருங்குகிறது படகு.
எங்கப்பா கோயில்?
கோயில் அங்காள இது நான்
அப்ப நீங்களும் மேல உட்காருங்க, நீங்க இதுல உட்காருங்க.
ஏன்?
நாங்க நிக்கிறோம்.
அன்னதானத்துக்கு
மேல நிக்கலாம், ஏறுவீங்களா? ஓ, இதுல ஏறுறது. வேணா வேணா, இப்ப நிக்கட்டும். இப்ப நீங்க நிக்கிறதானே, பிறகு நான் நிக்கிற இடத்துல இப்ப விழுவா, நான் நிக்கிறேன். நிண்டா விழுவாய். நான் உயிரே போயிடுவேன்.
இதுதான் நாகபூசணி அம்மன் கோயில். கோபுரம் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக உள்ளது. கடலோடு கூடிய அழகு பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கிறது. நாகபூசணி அம்மன் அருகாமையில் புளியந்தீவு உள்ளது. அங்கு நாகதம்பிரான் கோயில் உள்ளது. புளியந்தீவு நாகதம்பிரான் கோயிலிலிருந்து நாகம் பூ கொண்டு வந்து அம்பாளை தரிசித்ததாக வரலாறு கூறுகிறது. நாகம் தன் வாயால் பூ கொண்டு வந்து அம்பாளை தரிசித்தபடியால் இது நாகபூசணி அம்மன் என்று அழைக்கப்பட்டது. இங்கு நாகதோஷத்துக்கான பரிகாரங்கள் செய்யப்படுகிறது. இந்த கோபுரத்துக்கு ரெண்டு பக்கமும் யானைகள் உள்ளது. நாங்களும் இக்கோவிலை தரிசித்து விட்டு வந்தோம். நீங்களும் இந்த கோயிலை பார்க்க வேண்டும் என்பதற்காக பதிவிறக்கி உள்ளோம். நீங்களும் இதை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த பக்கம் தான் இறங்குறாங்க.
ஒரு வழியாக நாகபூசணி அம்மன் வந்துவிட்டோம்.
இவ்வளவு நேரம் மடிவா பிடிச்சு குழந்துட்டு சிங்கம் இப்ப.
இதுக்குதானே அவைய கூட்டு பிடிக்கணும், இல்லாட்டா அதை போடுமா?
கோபுரம் கோயிலுக்குள் நுழைந்தவுடன் முன்னாடி நந்தி சிலைதான் உள்ளது. கோயிலை சுற்றி வீடியோ எடுத்துள்ளேன். சாமியை எடுக்க முடியாது. சாமியை பார்த்துவிட்டு அன்னதானம் சாப்பிட்டுவிட்டு புறப்பட்டு விட்டோம்.
அது ஒரு வடிவா இருக்கு அந்த வீடியோ.
அவரும் போக நினைக்கிறேன்.
நல்லா அளந்த சட்டையை போடுங்க, இல்லாட்டி அவிஞ்சு நாராயி போயிடும்.
நல்லா இருக்கும் வெயிலுக்கு, சூப்பராக இருக்கும். அழகாகவே இருக்குது இந்த கோயில் பார்க்க. ஒரு நல்ல ஒரு கலர் என்ன அடிச்சிருக்காங்க வேறு.
காலங்காலமா
ஓ
அடி தள்ளி கொண்டு போகிறாரு.
அதெல்லாம் கணக்கு வைக்கிறது.
அதுக்கு வேற ஹெல்த்தியா இருக்குது.
ஓ, அம்மாளாச்சியை சுத்தினதா போச்சு. இந்த பூ போகுது, இந்த வேறு போகுது. வாங்க வாங்க.
அவர்
உங்களோட சேர்ந்தாலும் போதும்.
சரி, உங்களோட வேற கிடைச்சிருக்கல.
இந்த வீதி எல்லாத்தையும் வாரா என்ன? ஓ, எடுத்து போட்டு வாங்க.
இல்லை, அரை மணி நேரம் ஆனதா? அரை மணி நேரம் ஆனது.